ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ன செய்வீங்கன்னா, வெயில் வந்ததும் காஞ்ச இலைகளை போட்டு மூடாக்கு போடுவீங்க. அப்படி போட்டால் செடிகளுக்கு உரமாக கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் என்னோடய கார்டனில் நிறைய சோற்று கற்றாழை இருக்குது, அதில் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு இந்த காய்கறி வேஸ்ட் எல்லாம் நான் ஊற வச்சுருவேன், ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டெல்லாம் அதை எடுத்து அதுலேயும் கொஞ்சம் போட்டு மண்புழு உரம் அதுக்கு மேலே போட்டு கொஞ்சம் சாயில் போட்டேன்னா எருவாகவும் அதுக்கு கிடைக்கும். ரூட்டுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நம்ம ரெண்டு வேளை தண்ணி ஊற்றிட்டு வந்தேன்னா சூப்பராக இருக்கும். நான் டெய்லி எல்லா பிளான்ட்டையும் ஒரே நாளில் செய்ய முடியாது. நான் டெய்லி ரெண்டு ரெண்டு பிளான்ட்டாக செஞ்சுருக்கேன். இந்த இட்லி செடி மொட்டு வந்து பூக்க முடியாத நிலையில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் வெயிலில் இங்கே பாருங்கள். இப்போ அது ஊற்றி இந்த A/C பட்டு கொடுத்ததும் சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாவது நாளில். இதே மாதிரி நீங்கள் மூடாக்கு பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கார்டனில் பிளான்ட்டும் சூப்பராக வளர்ந்துடும், பூக்களும் கிடைக்கும், காய்களும் கிடைக்கும். இந்த சோற்று கற்றாழையை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends, God bless you. உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க.